நண்பர்களே, பைக் வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா சர்வீஸ் காஸ்ட்டு தான். ஃப்ரீ சர்வீஸ் முடிஞ்ச பிறகு வந்து பைக் வச்சுருக்கீங்க அப்படின்னா நிறுவனத்தை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு அறநூறுபாயில் ஆரம்பித்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுன்னு சர்வீஸ் காஸ்ட்டு மட்டும் வந்து நிறையா வந்து போயிட்டுருக்கும். விலை அதிகமாக இருக்குங்கிறதுக்காக சர்வீஸ் பண்ணாமே நம்ம வந்து பைக் ஓட்ட முடியாது. அது வந்து பைக்கோட லைஃப், இன்ஜினோட லைஃப் வந்து பாதிச்சிடும். அந்த வகையில் வந்து தேர்தலுக்காக வந்து இந்தியா முழுக்க வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. பல்வேறு மாநிலங்கள் வந்து தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, முதல் கட்ட வாக்குப்பதிவு. அதே மாதிரி வந்து தமிழகத்திலையும் வந்து நடக்க போகுது. இப்போ வந்து இந்த தேர்தலுக்காக வந்து பல கட்சிகள் வந்து பல விதமான பிரச்சாரங்களை வந்து ஈடுபட்டாங்க. அதேமாதிரி விழிப்புணர்வு பதிவுகளையும் நிறைய பேர் வந்து ஏற்படுத்தினாங்க, நிறைய நிறுவனங்கள் வந்து ஏற்படுத்தினாங்க. அந்த வகையில் வந்து ஹீரோ நிறுவனம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகவும் அவங்களுடைய சர்வீஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து கஸ்டமர்ஸ்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான ஷோரூம் வச்சிருக்கிறது, அதிகமான சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கிறது வந்து ஹீரோ நிறுவனம் தான். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருந்தால் போதும், வாட்டர் வாஷ் ப்ளஸ் வந்து சர்வீஸ் ரெண்டுமே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த சலுகை யார் யாருக்கு அப்படின்னா ஹீரோ பைக் வச்சிருக்க எல்லாருக்குமே இந்த சலுகை வந்து பொருந்தும். சரி, இதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் Vote போட்டிருந்தா மட்டும் போதும். Vote போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து விரலில் வந்து அந்த மை வைப்பாங்க. அந்த மையை மட்டும் நீங்கள் காமிச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம். எத்தனை நாளைக்கு இந்த ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு. வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு வந்து ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் வந்து வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொடுத்து உங்கள் பைக்கை வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, எந்தெந்த ஏரியாக்கள் அப்படின்னா இந்தியா முழுக்கவே இது வந்து அப்ளிகபிள் அப்படின்னு வந்து ஹீரோ நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஹீரோ பைக் வச்சுருந்தீங்க அப்படின்னா வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு அடுத்த ரெண்டு நாளைக்குள்ளே வந்து வெறும் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வந்து செலவு பண்ணி உங்கள் பைக்கை வந்து சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்தலுக்காக வந்து விழிப்புணர்வை ஹீரோ நிறுவனம் வந்து ஏற்படுத்திட்டாங்க. அதே சமயம் இந்த ஆஃபர் போடும்போது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து அந்த ரெண்டு நாளில் வந்து சர்வீஸ்க்காக வந்து கொண்டு வந்து டூ வீலரை வந்து கொடுப்பாங்க. இந்த தேர்தலை பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ நிறுவனம் வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இது போன்ற இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.